ரேஷன் அட்டைகள்ல கைவிரல் ரேகை வைக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு ரொம்ப கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. முன்னாடிலாம் அந்த ரேஷன் அட்டைகள்ல கைவிரல் ரேகை அப்படிங்கிறது 40% வந்து வைச்சாலே அது போதும், அது நிறைவடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இப்ப 90% அதை நீங்க வச்சுதான் ஆகணும் அப்படிங்கும் பொழுது இது யாருக்கெல்லாம் மிகப்பெரிய தடையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தடையுடைய முதல் காரணம் என்னன்னா, சில பேர் வைக்கலன்னா அந்த ரேஷன் கடையில வாங்கக்கூடிய பொருட்களுடைய தரம் வந்து குறைஞ்சிருது. அவங்களுக்கு அதிகமான ஒரு 20 கிலோ அரிசி வாங்குறாங்க அப்படின்னா அதை கம்மி பண்ணிடுறாங்க. சீனி ஒரு சில கிலோ வாங்குறாங்க அப்படின்னா அதையும் கம்மி பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது அப்போ அந்த ரேகை வைக்க முடியாதது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமாக முதியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் நடந்து வந்து ரேஷன் கடையில வைக்கக்கூடிய பழக்கம் கண்டிப்பா முடியாத ஒரு வழக்கமாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாம இன்னைக்கு ரேஷன் கடையில அந்த ரேகை வைக்கணுங்கும் பொழுது வயதானவர்களுடைய ரேகை எல்லாமே அழிஞ்சு போய் இந்த நிலைமையில இருக்கும் பொழுது இதெல்லாம் ரொம்ப தமிழ்நாடு அரசு முக்கியமா கவனிக்கணும். அதோடு மட்டும் இல்லாம நான் முக்கியமா இந்த வீடியோ எதுக்கு பண்றேன் அப்படின்னா, வெளியூர்ல நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரேஷன் கடையிலயாவது போய் நீங்க கை வச்சு இதை பூர்த்தி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வெளிநாடுகள்ல வேலை பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு ரேஷன் கடை குடும்ப அட்டைதாரர்கள்ல உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் கைரேகை வைப்பதற்கு எங்க வைக்கணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு இதுக்குண்டான விளக்கத்தை அளிக்கவே இல்லை. அண்ட் வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிற போது உங்களுடைய ரேஷன் அட்டைகள்ல உங்களுடைய பேர் இருக்குது, அப்போ நீங்க கைரேகை வைக்கணும் அப்படின்னு உங்க குடும்பத்தில இருந்த அழுத்தம் வந்து கொண்டே இருக்குது அல்லவா? அப்போ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வயோதிக மக்களுக்கும் இந்த வயோதிக பாட்டி தாத்தா அவர்களுக்கும் இந்த மாதிரி செயல்கள் செய்வதற்கு ரேஷன் ஊழியர்கள் எந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸை ஏற்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.